நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதியர்கள் எழுபத்தி ஐந்து வயது வரை பென்ஷன் வழங்குவதில் அதிரடி மாற்றம். இந்த பென்ஷன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியர்கள், எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் இந்த மாற்றத்தை பெற முடியும், இந்த மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான கூடு கூடுதல் நன்மைகளை பெற முடியும், இதன் மூலமாக கூடுதல் பணப்பலன்கள் கிடைக்குமா, அல்லது ஓய்வூதிய தொகை, ஓய்வூதிய பணத்தை எடுப்பதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, வயதின் அடிப்படையில் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் எந்த திட்டத்தின் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும், குறிப்பாக என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் இந்த சலுகைகளை பெற முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்குபவர்கள் கிடைக்கக்கூடிய பென்ஷன் சலுகை மற்றும் பென்ஷன் சலுகை மட்டுமின்றி பல ஓய்வூதிய திட்டங்களும் நடைமுறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள், புதிய நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தேசிய பென்ஷன் திட்டத்தில் தற்போது புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. அதன்படி என்பிஎஸ் சந்தாதாரர்களுக்கான ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தால் PFRDA அனுமதிக்கப்படும் முறை மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் தங்கள் நிதியில் அறுபது சதவீதம் வரை எடுத்துக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கு PFRDA வாங்கும் சிஸ்டமேட்டிக் லம்சம் பணம் திரும்பப் பெறுதல் S L W வசதியின் மூலம் இந்த அனுமதி வழங்கப்படுகிறது. அதாவது என்பிஎஸ் உறுப்பினர்கள் தங்கள் முழு ஓய்வூதிய நிதியில் அறுபது சதவீதம் வரை மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர அடிப்படையில் அவர்கள் எழுபத்தி ஐந்து வயதை அடையும் வரை திரும்பப் பெற அனுமதிக்கிறது. தற்போதைய வழிகாட்டுதலின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட அல்லது ஓய்வு பெற்ற சந்தாதாரர்கள் எழுபத்தி ஐந்து வயது வரை வருடாந்திர பணத்தை எடுப்பதையும் மொத்த தொகையை மாற்றுவதையும் ஒத்திவைக்கலாம். மொத்த தொகையை ஒரே நேரத்தில் அல்லது வருடாந்திர அடிப்படையில் திரும்பப் பெற உங்களுக்கு விருப்பம் உள்ளது என்றால் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்பவும் உங்கள் வசதிக்கேற்ப அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அறுபது வயதை எட்ட இருக்கும் அல்லது திட்டத்தை விட்டு வெளியேற நினைக்கும் அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் என்பிஎஸ் அதிகாரிகள் புதிய S L W வசதி குறித்து தெரிவிக்க வேண்டும் என்றும் PFRDA கேட்டுக்கொண்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் என்பிஎஸ் முதலீட்டாளர்களுக்கான கேஒய்சி தொடர்பான நடைமுறைகளை மேற்பார்வையிடும் மத்திய ரெக்கார்ட் கீப்பிங் ஏஜென்சிகளை PFRDA புதிய திட்டத்தை பற்றி தங்கள் சந்தாதாரர்களுக்கு தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று PFRDA இந்த புதிய மொத்த தொகை திரும்பப் பெறும் தேர்வின் பிரத்யேக வசதிகள் மற்றும் பெனிஃபிட்களை கோடிட்டு காட்டும் ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. நிலையான பணப்புழக்கங்கள், ஆண்டு தொகை ஆண்டு தொகையுடன் சேர்த்து செல்வத்தை கட்டியெழுப்பும் திறன் மற்றும் நிதியை பெறு திரும்ப பெறுவதற்கான வரி சலுகைகள் உட்பட இது பல கூடுதல் நன்மைகளை வழங்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இந்த தகவல்கள் பற்றி, இந்த திட்டங்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.